சித்திரை மாதம். சித்திரை மாதம் இப்போ அமாவாசை வரப்போகுது. அமாவாசைக்கு அடுத்து பிரதமை, துதியை, திருதியை. அது பேர் அட்சய திருதியை அப்படின்னு கொண்டாடப்படுகின்றது. ஒண்ணுமே இல்லை, ஒரு படி உப்பு. கோயில்ல எங்க அன்னதானம் நடந்தாலும் ஒரு படி உப்பு, 1 கிலோ உப்பு, 1 கிலோ துவரம் பருப்பு, 1 கிலோ தயிர் போதும். சித்திரை மாதம். சித்திரை மாதம் இப்போ அமாவாசை வரப்போகுது. அமாவாசைக்கு அடுத்து பிரதமை, துதியை, திருதியை. அது பேர் அட்சய திருதியை அப்படின்னு கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளையில இவங்க வனப்பருவத்துக்குள்ள நுழையும் போது, வனத்துக்குள்ள நுழையும் போது எல்லாரும் வந்து, அதாவது எல்லா மக்களும் அவர் கூட 16,000 பேர் அவரோடு போனாங்க அப்படின்னு சொல்றாங்க. 60,000 பேர் போனாங்கன்னு கூட சொல்றாங்க தர்மர் கூட. அந்த அளவுக்கு தர்மருக்கு வந்து பின்பற்றக்கூடிய அன்பர்கள் நிறைய இருக்கிறாங்க. அப்ப எல்லாரும் தர்மர் கூட போகும்போது தர்மர் வந்து, நீங்க தயவு செய்து ஊருக்குள்ள போங்க, என் பின்னால வந்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு அளிக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு வசதி இல்லை. நான் காட்டுல எப்படியோ கிழங்கு, இலை, தழை அதை சாப்பிட்டு நான் வாழ்ந்துக்குவேன். நீங்க அப்படி இல்லை, உங்களுக்கு அதை நான் கொடுக்க முடியாது. அதனால தயவு செய்து நீங்க போங்க. நீங்க என்ன சாப்பிட்றீங்களோ அதை சாப்பிட்டு நாங்க வாழ்றோம், நாங்க அங்க போகணும்னு விரும்பல அப்படின்னு நிறுத்த சினிமா கொஞ்சம் பேர் பின்பற்றுறாங்க, கொஞ்சம் பேர் ஊருக்கு வந்துட்டாங்க. எப்பவுமே மக்கள் வந்து பலதரப்பட்ட மக்கள் இருப்பாங்க. அதனால இவங்க உடனே பின்பற்றுறவங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்கன்னும், அல்லது ஊருக்கு வந்தவங்கன்னா நல்லவங்க இல்லைன்னோ அப்படி நம்ம சொல்றதுக்கு இல்லை. போனவங்க போயிட்டே இருந்தாங்க, வந்தவங்க வந்துகிட்டே இருந்தாங்க. இதுதானே உலக இயல்பு. அப்போ நாங்க உங்க கூட வந்தே தீருவோம். நீங்க சாப்பிட்ட கிழங்க நாங்களும் சாப்பிடுறோம், நீங்க தின்ற இலையை நாங்களும் தின்றோம், நீங்க குடிக்கிற தண்ணீரை நாங்களும் குடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் பேர் போனாங்க. அந்த கொஞ்சம் பேர் போகும்போது நான் வந்து சாப்பாடு இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு இல்லாம நான் என்ன பண்ணுவேன், எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்போ இந்த தர்மபுத்திரர் கூட அவருடைய புரோகிதர் தௌமியர் அப்படின்னு ஒருத்தர் போறாரு. இந்த தௌமியர் எங்க இருந்தே புறப்பட்டு போறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவரை பகாசுரனை அழிச்சான்ல பீமன், அப்படி அழிச்சிட்டு அவங்க ஒரு வனம் வழியாக அவங்க பயணப்பட்டு போகும்போது அந்த வனத்துல வந்து ஒரு இடத்துல குளிக்க போகும்போது அந்த சித்திரசேனன் வந்து அந்த குளிப்பை தடை பண்றான். அப்போ இவங்கதான் பஞ்சபாண்டவர்கள்னு தெரியாம தானே இது நடந்தது. நீங்க எப்பவுமே உங்க கூட துணைக்கு ஒரு புரோகிதரை, ஒரு முன்னோடியை நீங்க கைவசம் வச்சுக்கணும். அதுதான் உலகத்துல உண்டான இது. உங்களுக்கு மட்டும் நான் சொல்லல, உலகத்துல எல்லாருக்கும் சொல்றேன்னு அந்த சித்திரசேனன் வந்து சொன்னான்.
அப்போ இவங்க வந்து தௌமியர்னு ஒரு மகரிஷியை இவங்க கைவசம் வச்சுக்கிட்டு போனாங்க. இந்த தௌமியரை கூட்டிட்டு தான் போய் திருக்கல்யாணம் எல்லாம், பாஞ்சாலி திருக்கல்யாணம் எல்லாம் இவர் கூடயே தான் போய் நடந்தது. அதுல இருந்து இவர் வந்து இவங்க கூடயே பயணிக்கிறார். அப்படி பயணிக்கும் போது இப்ப 16,000 பேருக்கு நான் எப்படி சாப்பாடு போடுவேன் அப்படின்னு அவரு ரொம்ப மனம் வருந்தி அவர் கேட்கிறாரு. நாங்க எப்படி இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு சௌகரியத்தை கொடுக்க போறோம், எங்களுக்கு வழித்தொகை தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது அப்ப அந்த தௌமியர் சொல்றாரு, இல்லப்பா சூரிய உபாசனை அப்படின்னு ஒரு உபாசனை இருக்கு. அந்த உபாசனைய அந்த திருதியை திதியில நீ மேற்கொண்டாயானால் அந்த அட்சய திருதியை ஆகிய அந்த இதுல வந்து எப்போதும் அட்சயம் அப்படின்னு சொன்னா, ஜெயம் அப்படின்னா அழியக்கூடியது, அட்சயம்னா அழியாதது, எப்பவும் அழியாத பொருட்கள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால நீ வந்து அந்த அட்சயமான அந்த நாளையில அந்த அட்சய பாத்திரம் உனக்கு கிடைக்கும். சூரிய பகவான் உனக்கு மனம் இறங்கி மனம் இலகி உனக்கு அந்த கைங்கரியத்தை பண்ணுவாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்போ இவர் சரி நான் அதை செய்யறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த தௌமியர் வந்து சூரிய பகவானுடைய மந்திரங்களை அவர் சொல்றார். அந்த தௌமியரால் உபதேசிக்கப்பட்ட அந்த மந்திரத்தை ஜனமேஜயனுக்கு வைசம்பாயனர் அப்படிங்கக்கூடிய ஒரு மகான் சொல்றாரு. நீ வந்து கவலைப்படாத, யாகம் வந்து இடையில நின்று போச்சு. இவனுக்கு இவன் நடத்தின யாகமெல்லாம் இடையில நின்றுச்சு இல்ல, அந்த சரமாங்கக்கூடிய இது வந்து பண்ணுச்சு. அப்புறம் வந்து சர்ப்ப யாகத்துல ஒருத்தர், அதெல்லாம் கதையெல்லாம் நினைவு இருக்கா, அதெல்லாம் நடந்தது. அதனால நீங்க வந்து கவலை கொள்ள வேண்டாம், நீங்க சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, உங்களுக்கு வேண்டியது கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அவரு சொன்ன சூரிய மந்திரம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியன், அரியமா, பகன், துவஷ்டா, பூஷா, அர்க்கன், சவிதா, ரவி, கபஸ்திமான், அஜன், காலன், மிருத்யு, தாதா, பிரபாகரன், பிருதிவியு, ஆபன், தேஜஸ், கம், வாயு, பராயணன், சோமன், பிரகஸ்பதி, சுக்கிரன், புதன், அங்காரகன், இந்திரன், விவஸ்தவான், தீப்தாம்சு, சுசி, சௌரி, சனைச்சரன், பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஸ்கந்தன், வைஸ்ரவணன், யமன், வைத்யுதன், ஜாடரன், அக்னி, ஜந்தனன், ஐந்தனன், தேஜசாம்பதி, தர்மத்வஜன், வேதகர்த்தன், வேதாங்கன், வேதவாகனன், கிருதம், திரேதை, துவாபரம், கலி, சர்வாம ராச்ரயன், கலை, காஷ்டை, முகூர்த்தம், பட்சம் மாசம் ருது சம்வத்சாத்திரன் அஸ்வத்தன் காலச்சக்கரன் விபாவசு புருஷன் சாசுவதன் யோகி வியக்தாவியக்தன் சனாதனன் லோகாத்சயன் ஜூராத்ஜயன் விஸ்வகர்மா தமோனுதன் வருணன் சாகரன் அம்சன் ஜூமுதன் ஜூவனன் ஹரிகன் பூதாச்சிரயன் பூதபதி சர்வபூத நிவேசிவிதன் மணி ஸ்வர்ணன் பூதாத்மா ஸ்ரஷ்டா சம்வர்த்தகன் வக்னி சர்வசியாதி அலோலுபன் அனந்தன் கபிலன் பானு காமதன் சர்வதோமுகன் ஜயன் விசாலன் வரதன் சர்வதாது நிஷேசிதன் மனம் சுபர்ணன் பூதாதி சீக்கிரகன் பிராணதாரகன் தன்வந்திரி தூமகேது ஆதிதேவன் அதிதேசசுதன் துவாதசாத்மா அரவிந்தாட்சன் பிதா மாதா பிதாமகன் பிரஜாத்வாரன் மோட்சத்வாரன் ஸ்வர்க்கத்வாரன் திரிவிஷ்டபன் தேவகர்த்தன் பிரசாந்தாத்மா மைத்ரேயன் கருணான்விதன் என்பன இந்த நாமங்கள். இந்த நாமங்களை நீங்கள் இடையீடு இல்லாமல் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த இவர் கூட வரக்கூடிய அந்த புரோகிதர் வந்து தர்மருக்கு இந்த மந்திரத்தை உபதேச மந்திரமாக சொல்றாரு. அவர் இந்த மந்திரத்தை சொல்லி சூரியனை வணங்குறார். சூரியன் இவர் முன்னால ஒரு பாத்திரம் கொடுத்து அந்த பாத்திரத்துக்கு பேரு அட்சய பாத்திரம் அப்படின்னு பேரு. அந்த அட்சய பாத்திரத்தை ரொம்ப ஆச்சாரமா அதை என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத அந்த சூரிய பகவானே சொல்றாரு. இந்த பாத்திரத்தை ரொம்ப ஆச்சாரமா பூஜை பண்ணி சந்தனம் குங்குமம் வச்சு விளக்கேத்தி அதை முன்னால இதை வச்சு சாமி கும்பிட்டு நீங்க இன்றைய படி எனக்கு என்ன அளக்குற அப்படின்னு அதை கேட்டா அது படி அளந்துகிட்டே இருக்கும். கடைசி நபர் அந்த திரௌபதி, அவ சாப்பிட்டு அந்த பாத்திரத்தை கழுகுனா இனி நாளைக்கு தான் அதை எடுக்கலாம். இது காலையில இந்த பூஜையை ஆரம்பிச்சு சாயங்காலம் 4 மணி வரைக்கும் நீங்க வந்து இந்த பூஜை பாத்திரத்தை நீங்க வந்து உபயோகிச்சுக்கலாம். அதை உபயோகிச்சுட்டு நீங்க கழுகி கவுத்திட்டீங்கன்னு சொன்னா திரும்ப வந்து நாளைக்கு பூஜை போட்டு தான் அந்த பாத்திரத்தை எடுக்கணும், அப்பதான் அதுல சாப்பாடு வரும், அது வரைக்கும் வராது அப்படிங்கக்கூடிய நிபந்தனையோடு நீ எத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுக்க நினைச்சாலும் அத்தனை பேருக்கும் அள்ள அள்ள குறையாத அட்சயமாக, அதாவது அழிந்து போகாமல் சிந்தாமல் சிதறாமல் அது அந்த பாத்திரத்துல இருந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு அவர் சொல்றார். உடனே இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு அந்த அந்த தைத்திரியரை கூப்பிட்டு, நீங்க எனக்கு எவ்வளவு பெரிய உபகாரம் பண்ணிருக்கீங்க, இப்படி ஒரு கருணை பண்ணிருக்கிறீங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க. இந்த மந்திரத்தை வந்து நாங்க இடையீடு இல்லாம டெய்லி சூரியனை உபாசிச்சு இந்த சாப்பாடை எல்லாருக்கும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த அட்சய பாத்திரத்தோடைய கதை என்னுடைய ஹீரோ இனிமேதான் வரப்போறாரு, துர்வாச முனிவர் இனிமேதான் வரப்போறாரு. இப்போ அந்த அட்சய பாத்திரத்தினுடைய தன்மை என்ன, வனபருவத்துக்குள்ள நுழையும் போதே இந்த அட்சய பாத்திரம் வந்து எப்படி இவர்களுக்கு கிடைச்சது அப்படிங்கக்கூடியது வரைக்கும் இது வந்து இந்த இவங்க 12 ஆண்டு காலம் வனவாசம் செய்யும் வரைக்கும் அவர்கள்ட்ட இருந்தது. அப்புறம் இவங்க வந்து அந்த சூரிய பகவானே சொன்னா, இதை வந்து நீங்க ஒப்பு கொடுத்துடணும், உங்களுடைய தேவைகள் நிறைவேறிய பிறகு இந்த பாத்திரத்தை கண்ணா பின்னான்னு நீங்க வச்சுக்க கூடாது, இதை மீண்டும் அர்ப்பணம் பண்ணிடணும் அப்படின்னு சொன்னாங்க. கடைசி வனபருவம் நிறைவேறும் போது விராட பருவத்துக்குள்ள அவங்க நுழையும் போது இந்த பாத்திரத்தை அங்க சூரிய பகவான்கிட்டே அவங்க ஒப்படைச்சிட்டாங்க. அப்ப எவ்வளவு பெரிய அந்த கருணை பாருங்க. இப்ப நீங்க அட்சய திருதியை வரும்போது நம்ம காசை பணத்தை கொடுத்து அது என்ன வேலைனாலும் இப்பமே கட்டி அப்புறம் லைன்ல நின்று அது வேணா கொதிக்க வெயில்ல போய் நின்று காத்துக்கிட்டு இருந்து அதுக்கப்புறம் என்னமோ அன்னைக்கு பெரிய கூரையை பிச்சுக்கிட்டு நமக்கு என்னென்னமோ கொட்டுதான் மாதிரி நமக்குள்ள ஒரு பாவனை. அன்னைக்கு வாங்காட்டி வீட்டுக்குள்ள ஒரு சண்டை. அட்சயம் அப்படிங்கக்கூடியது மங்களம் தரக்கூடிய ஒரு இது. அன்றைக்கு மீதி எல்லா புராணங்களும் என்ன சொல்லிருக்கு, குருநாதரை அணுகி குருவுக்கு காணிக்கை கொடுப்பது அட்சய திருதியினுடையது. குருகாணிக்கை ஒண்ணுமே எனக்கு கொடுக்கறதுக்கு இல்லை அப்படிங்கும்போது 2 சமித்து கொடுக்கலாம், 1 கிலோ பச்சரிசி கொடுக்கலாம், கொஞ்சம் தயிர் கொடுக்கலாம், கொஞ்சம் துவரம்பருப்பு கொடுக்கலாம். இவைகள்லாம் நம்மளுடைய சாத்திரங்களில் விதிச்சிருக்கு. அப்படி மாதிரி நடந்துக்கணுமே தவிர அட்சய திருதியை என்னைக்கு போய் தங்கம் எடுத்தா தங்கம் தேருங்கிற மாதிரி எந்த புராணங்களும் சொல்லலை. சிவ புராணங்கள்லயும் இந்த குறிப்பு எதுவுமே இல்லை, விஷ்ணு புராணங்கள்லயும் இந்த குறிப்பு எதுவுமே இல்லை, எந்த புராணங்கள்லயுமே இல்லை. அப்ப நம்ம வந்து எதுவும் இல்லாத ஒன்றை கற்பனை பண்ணிக்கிட்டு யாரும் பரபரப்பு இல்லாம அடைய வேண்டிய வாழ்க்கை நிலைய பரபரப்பாக்கி அந்த அவங்கவங்க விற்க வேண்டியவர்கள் அவங்க வேற ஒரு அட்வர்டைஸ்மெண்ட். இன்னைக்கு இந்த திதியில இது 14 வருஷத்துக்கு ஒருக்க வரக்கூடியது, இது 25 வருஷத்துக்கு ஒருக்க வரக்கூடியது, இது 51 வருஷத்துக்கு ஒருக்க. சூரிய மண்டலத்தினுடைய சுழற்சினால 60 ஆண்டுகளுக்கு ஒரு முறை எந்த கிரகங்களும் அதத நிலைக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். 60 ஆண்டுக்கு ஒரு முறை அந்தந்த நிலைப்பாடு கிடைச்சுக்கிட்டே தான் இருக்கும். இப்படியெல்லாம் சொல்லி நம்மளை பரபரப்பூட்டி இந்த அட்சய திருதியை ஒரு கொண்டாட்டமாக வச்சுக்கிட்டாங்க. அட்சய திருதியை என்று கிடைத்தது, எப்படி கிடைத்தது, அது சூரிய உபாசனை மூலமாக எப்படி பெற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு இதுல சொல்லியிருக்கு. இது தவிரவும் நீங்க வேறொரு புராணமான மணிமேகலை அப்படிங்கக்கூடிய ஒரு புராணத்துல மணிமேகலா தெய்வம் அப்படின்னு ஒரு தெய்வம் வந்து இவ அதாவது மாதவி கோவலன் இருவருக்கும் பிறந்த பெண்ணு மணிமேகலை.
கோவலனுடைய குலதெய்வம் மணிமேகலா தெய்வம். மணிமேகலா தெய்வம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாதவி வந்து கடந்த பிறவியின் தொடர்பாக ஒரு ராஜகுமாரன் வந்து மாதவியை ரொம்ப விரும்புறான். அவளை எப்படியாவது அடைஞ்சிடணும்னு வேற அவனுக்கு வெறி பிடிச்ச மாதிரி அலையிறான். அவங்க ஆட்சி சித்திரசேனை வந்து, இந்த பொண்ணு உனக்கு தான்டா, நான் உனக்கு தான் முதல் பலியா கொடுப்பேன் அப்படின்னு அவன் வேற ஆசை ஊட்டிக்கிட்டே இருக்கான். இப்ப போற இடமெல்லாம் அவன் போறான். ஒரு நாள் அவன் அப்படி ஒரு நந்தவனத்துல பூ பறிச்சுக்கிட்டு இருக்கிறான். அந்த நேரத்துல இந்த பையன் அங்க போறான். போன உடனேயுமே அந்த மணிமேகலா தெய்வம் இவனுடைய காதல் மொழிகளை கேட்டு மணிமேகலனுடைய மனது திரிவுபட்டு விடக்கூடாது என்று சுற்றிலுமாக ஒரு கண்ணாடி மாளிகை எழுப்புது மணிமேகலா தெய்வம். ஏன்னா வெளியே கண்ணாடி மாளிகைக்குள்ள வெளியே இருந்து பேசுற எதுவும் உள்ள கேட்காது. இது இப்ப வந்து விஞ்ஞானபூர்வமா அவங்க சொல்றாங்க. மணிமேகலை காப்பியம் சங்ககால காப்பியம். அதுல அவர் எழுதியிருக்கிறாரு, இது வந்து இப்படிதான் அவ சுத்தி எழுப்பிட்டு இவன் உள்ள இருந்து பார்க்க, அவன் வெளியே இருந்து இவளுக்கு அவனுக்கு தெரியல கண்ணாடி மாளிகைக்கு உள்ளார அவ இருக்கா, அவளை போய் நம்ம அடைய முடியாதுன்னு தெரியல. அவன் காதல் மொழி ரொம்ப பேசுறான். மணிமேகலா தெய்வம் இவளுடைய மனம் மாறிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி இவளை வான்வெளியாக தூக்கிட்டு போய் 7 தீவுகளுக்கு அப்பால் இவளை வைத்திருந்து இவளுக்கு அஷ்டமா சித்தி அனைத்தையும் கற்றுக் கொடுத்ததுடன் அட்சய பாத்திரம் என்னும் ஒரு பாத்திரத்தை கொடுத்து 12 ஆண்டு காலம் வர்க்கடம் வரப்போகின்றது உங்க ஊர்ல, அந்த வர்க்கடத்தை தணிப்பதற்கு உனக்கு ஒரு அருள் வல்லபத்தை நான் தந்திருக்கிறேன்னு சொல்லி அந்த அட்சய பாத்திரத்தை இதே திருதியை திதியில அந்த மணிமேகலா தெய்வம் வந்து மணிமேகலைக்கு கொடுக்குது. அப்போ இப்படியெல்லாம் பெறப்பட்ட ஒரு அட்சய திருதியை திதியினுடைய சிறப்பு. இன்னைக்கு 1 கிராம் தங்கத்துக்கு போய் 1 கிராம் தங்கம் 8,000 ரூபாயோ என்னவோ சொல்லிக்கிறாங்க. நமக்கு அதை பத்தி தெரியல. நேத்தும் தானே யாரோ வந்தவங்க சொன்னாங்க இது 8,000 ரூபான்னு பேசிக்கிறாங்கன்னு. 8,000 ரூபா கொடுத்து 1 கிராம் தங்கத்துக்கு அட்வான்ஸ் பண்ணி அதை இடி புடின்னு காத்துக்கிட்டு இருந்து அதுக்கப்புறம் நம்ம அதை போய் வாங்கி என்ன சந்தோஷத்தை அடைய போறோம்? அட்சய திருதிக்கு முதல் நாளே நான் அட்வான்ஸ் கொடுத்துட்டேன்ல, நான் 6 மாசத்துக்கு முன்னாலேயே கொடுத்துட்டேன்ல, நான் வந்து போன வருஷமே நான் கொடுத்துட்டு வந்துட்டேன்ல, அதுக்கப்புறம் என்ன கூரையை பிச்சுட்டு நீங்க என்ன தங்க மாளிகையா கட்டி வச்சிருக்கீங்க இல்லையே? அப்போ என்னத்துக்கு தேவையில்லாம அப்படி ஒரு பரபரப்பு? ஒண்ணுமே இல்லை. ஒரு படி உப்பு, கோயில்ல எங்க அன்னதானம் நடந்தாலும் ஒரு படி உப்பு, 1 கிலோ உப்பு, 1 கிலோ துவரம் பருப்பு, 1 கிலோ தயிர் போதும். ஆண்டவன் வந்து நம்மகிட்ட நிறைய எதிர்பார்க்கல. இதை கொண்டு எங்கேயா அன்னம்பாலிப்பு நடத்துற இடத்துல கொண்டு கொடுத்துட்டு ஒரு கும்பிடு போட்டுட்டு, பிரபு இந்த கைங்கரியம் எனக்கு இன்று கொடுத்தாயே, வருங்காலத்திலும் கொடுக்க வேண்டுமே அப்படின்னு ஒரு விண்ணப்பம் வச்சுக்கக்கூடிய புனிதமான நாள் இந்த அட்சய திருதியை. அந்த நாளையில நான் இந்த இதை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல போட்டு விடுறேன் இந்த மந்திரத்தை. அந்த நாளையில் நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லி இப்பவே இருந்து சொல்ல ஆரம்பிக்கலாம். அட்சய திருதியை அன்னைக்கு தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. பட் அவங்க இந்த அட்சய திருதியை அன்னைக்கு இந்த மந்திரத்தை பெற்றார்கள், இந்த மந்திரம் அவர்களுக்கு பலனளித்தது அப்படிங்கக்கூடிய வரைக்கும் இதை வச்சுக்கோங்க. நீங்க வந்து மீதி ஏனைய நாட்கள்ல காலையில சூரிய நமஸ்காரம் சில பேர் தவறாம பண்ணுவாங்க. அவங்க இதை கையில வச்சுட்டு சூரியனை நோக்கி இந்த மந்திரத்தை சொல்லி பண்ணலாம். அதனால எல்லாருமே நீங்க ஒரு பிரிண்ட் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா சூரிய நமஸ்காரம் பண்றவங்களுக்கு நான் சொல்றேன், புதிதாக யாரும் எதையும் செய்ய வேண்டாம். வைணவத்துல மிகச்சிறந்த ஒரு பண்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதிதாக இங்கே வானத்தை பிச்சுக்கிட்டு கூரையை பிச்சுக்கிட்டு யாரு எது கொடுக்குன்னு சொன்னாலும் அவங்க போக மாட்டாங்க. என்னுடைய குரு பாரம்பரியத்தில் இது உள்ளதா, எனக்கு இது உபதேசிக்கப்பட்டதா, என்னுடைய சம்பிரதாயத்தில் இது உள்ளதா அப்படின்னு பார்த்தா அவங்க செய்வாங்க. அதை தவிர அவங்களுக்கு வந்து வேற எந்த இதுவும் கிடையாது. நம்ம என்ன இன்னைக்கு இதுல இது கிடைக்கும் அது கிடைக்கும், அது எது கிடைச்சானாலும் சரி. அதே மாதிரி அவங்களுடைய சாதனை என்ன, மந்திரம், யந்திரம், யோகம், ஞானம். எங்க குருநாதர் எனக்கு என்ன சொன்னாரோ அதுதான். புதிதாக ஒண்ணு அங்க குடுக்குடுன்னு ஓடணும், அது வைணவத்துல இல்லை. ஆனா நம்ம வந்து கிடைக்கிறதெல்லாம் வச்சுக்கிறோம். ஆழ தோன்றுனாதான் நமக்கு பலன், அகல தோன்றுனா நமக்கு எந்த பலனும் இல்லை. அப்ப அகல அகல இங்க கொஞ்சம் தோன்றோம், அங்க கொஞ்சம் தோன்றோம், அங்க கொஞ்சம் தோன்றோம், எங்க கொஞ்சம் தோன்றோம், கடைசி நிறைவு நம்ம எதையுமே பூர்த்தியாக பெறல. ஆனாலும் சூரிய உபாசனை பண்ணக்கூடியவர்களுக்காக வேண்டியும் அட்சய திருதியை அன்னைக்கு இந்த மந்திரத்தை சொன்னதுனால ஒரு தவறும் இல்லை. இப்ப நீங்க எப்பயுமே சொல்ல ஆரம்பிச்சனாலும் எதையோ பேசுறோம், எதையோ கேட்கிறோம், இப்படி எப்படியோ நடக்கிறோம், இதனால உங்களுக்கு ஒரு தவறு வந்து சேராது. அதனால நீங்க எல்லாரும் இதை சொல்லி நீங்க வந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம்.